ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் அடைகிறோம் எப்போதும் எங்களின்பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களைக் காத்தருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் வாதாமயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின் பாத வாத கவனங்களின்பாடும் எங்களின் மனம் எப்போதும் லகித்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லனவில்லா மருளி எங்களை பாதுகாக்கத்தும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக ஸ்ரீ சாய் பகவானின் அருக்கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் உயர்கல்வி மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் நலமோடு வாழ்வோம் sai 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 sai, sai.